வணக்கம். டெல்லியினுடைய தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடியே அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தார். ஒன்று என்ன அப்படின்னா, எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இப்போது போட்டியிடக்கூடிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள பதினாறு எம்எல்ஏக்கள், அதில் ஒருவருக்கு பதினைந்து கோடி ரூபாய் வீதம் பாஜக பேரம் பேசிவிட்டது என்பது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் ரிசல்ட் முழுமையாக வர்றது வரைக்கும் டெல்லியிலிருந்து யாருமே போகக்கூடாது அப்படின்னு அவருடைய கட்சி வேட்பாளர்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் கட்டளையிட்டார் என்பது நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நடந்தது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, டெல்லியில வேட்பாளர் மன்னிக்கும் வாக்காளர்களுடைய பட்டியலில் ஒரு மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு பல முறை கடிதம் மூலமாகவும் நேரில் சந்தித்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதிஷியும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக வெற்றி பெற்றது என்பது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தோல்வி முகத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார். அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லக்கூடிய நபர் இல்லாத ஆம் ஆத்மி கட்சி எத்தனை நாட்களுக்கு தாக்கு பிடிக்கும்? ஏன்னா உங்களுக்கு தெரியும், அவர் முதல்வர் பொறுப்பு இருக்கும்போதே எந்த அளவிற்கு இவனுக்கு குடைச்சல் கொடுத்தானுங்க அப்படின்னு தெரியும். தூக்கி சிறையில் போட்டாங்க. பிறகு உச்ச நீதிமன்றம் தலையிட்டதற்கு பிறகுதான் அவருக்கு பிணையே கிடைச்சது. இனி சும்மா இருப்பானுங்களா? இருக்க மாட்டானுங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி சிறையில் போடுவார்கள். சிறையில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், தலைமை இல்லாத ஆம் ஆத்மி கட்சி, வெற்றி பெற்ற இந்த எம்எல்ஏக்கள் என்ன ஆவார்கள்? குதிரை பேரம் பேசப்படும். ஏன்னா பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு மாநிலங்கள் தோறும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இருபத்தைந்திற்கும் அதிகமான ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ற மாதிரியே ஒவ்வொரு ஒரு அதாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு ஒவ்வொரு நபரையும் தேர்ந்தெடுத்து ஆளுக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னது ஏற்கனவே ரெக்கார்டு இருக்கு, ஆன் the ரெக்கார்டில் இருக்கு. அது மட்டும் இல்லை, சஞ்சய் சிங் சொல்றாரு, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆடியோ கிளிப் இருக்கு, பிஜேபிக்காரன் பேசுனது, எங்களுடைய வேட்பாளர்கள் கிட்ட பிஜேபிக்காரன் பேசுனதுக்கான ஆடியோ கிளிப் எங்க கையில் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போது பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் தோல்வியுற்றிருக்கிறார் என்கிற போது என்ன நடக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னா, டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியை முழுமையாக விலக்கி வாங்கிவிடும் பாஜக. ஒரு இரநூத்தம்பது கோடி, ஒரு முந்நூறு கோடி நமக்கெல்லாம் தெரியுமுங்க. ஒரு மாநிலத்தினுடைய வருவாய் என்னவாக இருக்க முடியும்? டெல்லி மாநிலத்துடைய வருவாய் பல லட்சம் கோடி ரூபாய் இல்லையா? அதை எல்லாத்தையும் இனி தங்களுடைய கைகளில் கொண்டு வர போகக்கூடிய, அதை கையாளக்கூடிய பாஜக அவருக்கு இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடின்னா அது ஒரு பெரிய விஷயமா? யோசிச்சு பாருங்க நீங்க. அப்படி என்றால் ஒன்று மட்டும் உறுதியாகிறது, எப்போ அக்கௌண்ட்டுகளில் பணம் பரிமாறப் போகிறது அப்படிங்கிறது தெரியல.
ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஆம் ஆத்மி கட்சியினுடைய பின்னடைவு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தோல்வி, இவையெல்லாம் ஒன்றை மட்டும் சொல்ல சொல்லி உரக்கச் சொல்லுகிறது. டெல்லியிலிருந்து ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி, ஊழலை ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி, பாஜகவிற்கு மாற்றாக டெல்லி மக்கள் முன்வைக்கப்பட்ட முன்மொழிந்த ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அறுபத்தி ஏழு இடங்கள் வெற்றி, இந்தியாவிலே எந்த கட்சியும் எந்த மாநிலத்திலும் இதுவரையிலும் பெறாத வெற்றியை பதிவு செய்த ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி அதே மாதிரி அதற்கு முன் ரெண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் நீங்க அறுபத்தி ஏழு, அடுத்தது அறுபத்தி ரெண்டு என்று ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்த ஒரு கட்சி இன்றைக்கு இல்லாமலாக போகிறது என்பதுதான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. முழுமையாக பாஜக ஆம் ஆத்மி கட்சியில் வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. மீண்டும் ஒரு ஜனநாயக படுகொலையை இந்தியா சந்திப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் என்ன சொல்வார்கள், எங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான எம்எல்ஏக்கள்லாம் தேவையில்லை, ஒரு பாதி எம்எல்ஏக்கள் கிடைச்சாலே நாங்கள் தான் அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கணும், பிஜேபிக்காரன் எல்லாம் போகிற இடத்துல எல்லாம் சொல்லுவான் இல்லையா? இன்றைக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு என்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை பாஜக டெல்லியில் உருவாக்கி இருக்கிறது. ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். அப்படி என்றால் ஆம் ஆத்மி கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய நிலை என்ன? யார் அந்த கட்சியை காப்பாற்றப் போகிறார்கள்? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், குஜராத்திலேயே பதிமூணு சதவீதம் வாக்கு வங்கியை ஆம் ஆத்மி கட்சி பெற்றது. ஐந்து எம்எல்ஏக்கள் அங்கே கிடைத்தார்கள். அந்த அளவிற்கு வெகு வேகமாக வளர்ந்து கொண்ட கட்சி. இன்றைக்கு பாஜகவிற்கு அவர்களுடைய சொந்த மண்ணிலேயே சிம்ம சொப்னமாக இருந்த கட்சி. ஆனால் அடுத்து வரும் நாட்களில் என்ன நிகழப்போகிறது என்பதைத்தான் இந்திய மக்கள் பதட்டத்தோடு பார்க்க துவங்குகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.